Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. இன்றைய நினைத்து நாளைய வாழ்க்கையை நீ தீர்மானிக்காதே செல்லமே. காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். உனக்கான காலமும் நேரமும் இன்று இரவே கூட மாறி நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷ தகவல் உன்னை தேடி வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது நீ கண்ணுறங்கு. அந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வருகிறேன் செல்லமே. அடுத்த நாள் காலையில் நம் உயிரோடு இருப்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாத போதிலும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் மணியோசை இரவு படுக்கும் பொழுது வைத்து கொண்டுதான் உறங்குகிறார்கள். அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையில் நான் வைக்க சொல்கிறேன். நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்று நீ கண்ணுறங்கினால் நாளைய விடியலில் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு உன் அம்மா நான் சித்தமாக இருக்கிறேன் செல்லமே. பணிவோடு இருப்பதென்பது ஒரு பலவீனம் கிடையாது, அதுதான் பலம். நீ உன் மனதில் எந்த அளவு நம்பிக்கையும் பணிவையும் சுமந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம் செல்லமே. இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை நான் வேண்டுமானால் உனக்கு எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களையும் சில நிமிடங்களையும் கடந்து போவதென்பது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பது எனக்கு தெரியும். இந்த உலகத்தில் வாழ்வதற்குத்தானே பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ வேண்டும் என்றால் அதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதுமல்லவா? அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட பிள்ளையாகத்தான் என் செல்ல பிள்ளை நீ இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து வாழ்வதுதான் இந்த உலகிலேயே உயர்வான விஷயம். ஆனால் அதைவிட உயர்வான ஒன்றை உன்னிடம் நான் சொல்லட்டுமா? நீ மற்றவர்களுக்கு செய்த உதவியை அப்பொழுதே மறக்க வேண்டும். ஏனென்றால் அதற்கான பலனையும் கணக்கையும் நானே குறித்து வைத்திருக்கிறேன். அது பல மடங்கு நன்மையை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்கு உதவி செய்ததை ஞாபகம் வைத்துக்கொண்டு அவர்கள் மீண்டும் செய்வார்களா என்று யோசிக்கிறாய்? வேதனைப்படாதே என் செல்லமே. நீ சாதனை செய்யும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்ல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறேன். உன்னுடைய எண்ணங்கள் என்ன, நீ மனதில் என்ன நினைக்கிறாய் என்பதை இந்த உலகத்திற்கு ஒரு பொழுதும் தெரியப்படுத்தாதே செல்லமே. என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருக்காதே என்று சொல்கிறேன். ஏனென்றால் இந்த உலகில் உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். குறை இல்லாதவன் மனிதனே கிடையாது. ஏனென்றால் இன்பமும் துன்பமும் நிறைந்தது எப்படி வாழ்க்கையாக இருக்கிறதோ அதே போலத்தான் குறைகளும் நிறைகளும் நல்லது செய்பவர்களும் கெட்டது செய்பவர்களும் கலந்துதான் மனிதர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த குறைகளை சரி செய்து குறைத்து கொள்ள தெரிந்தவர்கள் மட்டும்தான் மனிதன். என் பிள்ளையான நீ உனக்குள் இருக்கும் ஒரு சில குறைகளை கரைத்து மறைத்துக்கொள் செல்லமே. அத்தனையும் நீ மறந்து வந்துவிட்டாலே போதும். உன் அம்மா உனக்கான நிறைகளை அள்ளி அள்ளி தருவேன். அழுகிற பெண்களை கோழை என்று சொல்வதற்கு பதிலாக அவர்களை அழ வைத்தவர்கள் துரோகி என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். பொறுமை மிகவும் கசப்பானதுதான். பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்வதென்பது மிகவும் கஷ்டமானதென்றது எனக்கு தெரியும். ஆனால் இத்தனை காலமாக நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் குழந்தையே. உனக்கு துணையாக எப்பொழுதும் உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ எதை கண்டும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நானே இருக்கிறேன். நீ செல்லும் இடமெல்லாம் நானே உனக்கு துணையாக வந்து உன்னை சந்தோஷ பாதையில் அழைத்து செல்லுவேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நம்பிக்கையும் நாணையும் இழக்காதே. உனக்கான பலனை நான் பல மடங்காக கொடுக்கப் போகிறேன் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை இன்று போல் என்றும் அமையாது. 5 விரல்களும் ஒரே போல் இல்லாமல் வித்தியாசமாகத்தானே இருக்கிறது. அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். இதுவரை கஷ்டம், கவலை, துன்பம் என்று இருந்த உன்னுடைய வாழ்க்கையானது இனி சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி, மன மலர்ச்சி என்று மாறப்போகிறது. எதுவுமே காரணமில்லாமல் நடப்பதில்லை. நான் நடத்தப்படுவது எதுவுமே காரணமில்லாமல் இருப்பதில்லை. என் தங்கமே, நான் கூறியதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். எப்பொழுதுமே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் நானே உனக்கு துணையாக இருப்பேன். தங்கமே, உனக்கான விஷயங்கள் எல்லாம் சரியாக நடக்கத்தான் போகிறது. நினைப்பதெல்லாம் நடக்கிறதோ இல்லையோ, ஆனால் நடந்துவிடுமோ எதை நினைத்து பயப்படுகிறேனோ அதுதான் முதலில் நடக்கிறது என்று சொல்கிறாயா? புரிகிறது செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திடீர் திருப்பங்களையும் எதிர்பாராத இழப்புகளையும் தான் நீ சந்திக்கிறாய். எல்லாம் எனக்கு தெரியும். எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கும் நேரமும் இருப்பதை பிடிக்காத சிலரும் பிடித்ததே நமக்கு கிடைக்கவில்லை என்று பல பேரும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் என் பிள்ளையான நீ சற்றும் அசரக்கூடாது. உனக்கு தேவையானதை கொடுக்க உன் அன்னை நான் இருக்கிறேன். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய சந்தோஷமான நல்ல தகவல் நாளை விடியலில் உன்னை தேடி வந்து உன்னை சந்தோஷமாக மகிழ்ச்சிப்படுத்தும். தங்கமே, இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. என் அன்பு குழந்தை, நீ சவால் விட்டு சொல்கிறேன் பார். இன்னும் 24 மணி நேரத்தில் நீ வேண்டிய வரமாக இன்ப அதிர்ச்சி நீ அடையக்கூடிய அளவிற்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது செல்லமே. உன்னுடைய அனைத்து கவலைகளையும் இன்று இரவோடு இரவாக முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். அதற்கு பிறகு நான் உன்னுடனே இருப்பதை நீயும் உணர ஆரம்பிப்பாய் செல்லமே. நீ கேட்காமலேயே ஒவ்வொன்றும் சுலபமாக நடப்பதையும் நீ கண்குளிர முகம் மலர காணப்போகிறாய். உன்னுடைய வேலைகளெல்லாம் தானாகவே வெற்றிகரமாக நடக்கும். என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சுலபமாக புரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் வரும்பொழுதெல்லாம் நீ என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் சில நாட்கள் என் ஆலயம் நோக்கி வருகிறாய், பல நாட்கள் நினைவாகவே நின்று விடுகிறது. நீ என்னை காண வரவில்லை என்றாலும் உன் அம்மா நான் உன்னை தினமும் பார்க்க வந்து கொண்டுதானே இருக்கிறேன். என்னோடு சிறிது நேரம் செலவிட்டு நான் பேசுவதை கேட்க தயாராக இருக்கிறாயா தங்கமே? நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உனது எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாகவும் பிரகாசமானதாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் உனக்கு தேவையில்லை. இனி நடக்கப் போவதெல்லாம் உனக்கு நல்லதாக இருக்க வேண்டும் என்பதால் உனக்கு ஒரு வரத்தை கொடுக்க போகிறேன் செல்லமே. அது நிச்சயமாக உனக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புத வாய்ப்பை உன் வாழ்க்கையில் உண்டாக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். நடக்குமா கிடைக்குமா என்ற யோசனை உனக்கு வேண்டாம். இப்பொழுது இதுவரை நீ அனுபவித்த கஷ்டமெல்லாம் முடிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நாளை முதலே நீ பார்க்கத்தான் போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நிகழப்போகிறது செல்லமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எப்பொழுதுமே எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒரு நாள் இன்பம் இருந்தால் ஒரு நாள் துன்பம் வரும். ஒரு நாள் சிரித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எல்லாரும் கூடி பேசியிருந்தால் மறுநாள் யாரும் இல்லாமல் கண்கள் கலங்கி மனம் கவலைப்படும் அளவிற்கு ஏதாவது நிகழ்வு நடக்க செய்யும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ எப்படி நினைக்க மறக்காமல் இருக்கிறாயோ அதுபோல் நானும் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகுவதில்லை செல்லமே. நீ என்னை மறந்தாலுமே கூட என் பிள்ளையாகிய உன்னை ஒரு பொழுதும் நான் மறக்க மாட்டேன். உன்னுடைய சிக்கனா காலமெல்லாம் முடித்து நாளை நல்ல நாள் முதலே நீ எதிர்பார்க்காத சந்தோஷ வாழ்க்கை உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு செல்லமே. நான் உன் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய போகிறேன், என்னென்ன விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறேன் என்பது இனி வரும் காலங்களில் உனக்கு தெளிவாக புரியும். இதுவரை நீ எந்த அளவிற்கு கஷ்டம் அனுபவித்தாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை இனி வரும் காலங்களில் நீ அனுபவிக்கப் போகிறாய். இது உன் அம்மாவின் சத்தியமான சுபவாக்கு. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையெல்லாம் ஒரு பொழுதும் வீணாகாது செல்லமே. நம்பிக்கையோடு காத்திருந்தால் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இதையெல்லாம் எப்பொழுது நடக்கும், என் வாழ்க்கையில் நடக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் இது. Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியும் நீ என் மீது வைத்திருக்கும் பாசமும் மரியாதையும் உண்மை என்று எனக்கு தெரியும். அதனால்தானே உன்னுடைய கவலைகளை நீ மறக்கும்படி செய்து உனக்கு தேவையானதை உன்னிடம் கொடுப்பதற்காக உன்னை தேடி உன் அன்னை இன்று உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். கவலைகளை மறந்து நீ அந்த வானில் சிறகடித்து பறக்கும் பறவை போல உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ தயாராக இரு. தினமும் கூட்டிலிருந்து கிளம்பும் பறவை அது உணவு இருக்கும் இடத்தை அறிந்து செய்வதில்லை. மாறாக இன்றைய நாள் உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே காலையில் கூட்டிலிருந்து கிளம்பி செல்கிறது. அவ்வாறு சென்று தினமும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இருப்பது போல நீயும் என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் உன்னுடைய தேவைகளும் நிறைவேறிவிடும். உன்னை கஷ்டப்படுத்தும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து கழிஞ்சு போகும். நீ எதற்காகவும் வருந்தாதே. உன் மனதில் என்ன உள்ளது, நீ எதற்காக கவலைப்படுகிறாய், உன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்று உன் அன்னை நானே அறிவேன். வருங்காலத்தை பற்றி வருடங்களாக யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் நிகழ்காலத்தை பற்றி நிமிடங்களில் சிந்தித்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழப்பார். குழந்தையே, வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் வருங்காலத்தை பற்றியும் யோசித்து இறந்த காலத்தையும் பற்றி யோசித்து கவலைப்படவே கூடாது. நிகழ்காலத்தை மட்டுமே நிம்மதியாக வாழ்ந்தால் எதிர்காலமும் மாறும். உன்னுடைய கடந்த காலமும் சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும். பூந்தொட்டியில் பூத்திருக்கும் புது புது மலர்களைப் போல என் அன்பு குழந்தையான நீ எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சில ரகசியங்களை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தால்தான் உன் மனதிற்கு நிம்மதி. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துடிக்காதே என் செல்லமே. நாளை நீ யாராக இருக்கப் போகிறாய், உன்னுடைய வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது என்பதை இன்று நீ செய்யும் செயல்தானே தீர்மானிக்கிறது.
இன்று உனது செயலானது சிறந்ததாக இருக்கட்டும். உளியை வைத்து அடித்து செதுக்காத கற்கள் சிலையாக மாறாமல் வெறும் கூழாங்கல்லாகத்தானே இருக்கும். அதுபோலத்தான் உழைப்பும் முயற்சியும் இல்லாத கனவுகள் கனவாகவே இருந்துவிடும். எதையும் யோசிக்காமல் முயற்சிகளையும் தொடர்ந்து உன்னுடைய உழைப்பையும் மட்டும் செய்து பார். உனக்கான வெற்றி நீ எதிர்பார்த்ததை விட மிக மிக சிறப்பாக உனக்கு கிடைக்கும். குழந்தையே, நீ எந்த செயலை செய்தாலும் உன் அன்னை உனக்கு துணையாக நிற்பேன் என்பதை மட்டும் மனதிற்குள் நிறைத்துக்கொள். உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற நான் வருவேன். உன் கஷ்டங்களை தீர்க்கவும் நான் வருவேன். பிறருக்கு கொடுக்க உன்னிடம் எதுவுமே இல்லை என்று வருந்தாதே. கனிவான வார்த்தைகளை பேசினால் போதுமானது. அது அவர்களின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் நன்மைகளை கொண்டு வந்து தருவேன். உனக்கு மன நிம்மதி வேண்டுமென்று நினைத்தால் யாருடைய குறைகளையும் தேடி போகாதே என் செல்லமே. எல்லோரும் மனிதர்கள்தான். எல்லோருக்கும் குறைகளும் இருக்கும், நிறைகளும் இருக்கும். மற்றவர்களது குறையை கண்டு கொண்டே இருந்தால் உனக்கும் மன நிம்மதி போய்விடும். அவர்களும் உன்னை விட்டு போய்விடுவார்கள். வார்த்தைகள் என்பது, அதாவது நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏணி போலத்தான். நீ அதை பயன்படுத்துவதை பொறுத்துதான் அது உன்னை ஏற்றியும் விடும், சில சமயங்களில் உன்னை இறக்கிவிடும். நமக்கு ஏன் எல்லாம் கஷ்டம் தரும் நிகழ்வுகளாகவே நடக்கிறது என்று யோசிக்கும் பொழுதே நாம் என்ன செய்தோம் என்பதையும் நீ யோசி. எதனால் உன் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்ற தீர்வு உனக்கு உடனேயே கிடைக்கும்.